என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் தினேஷ்.
ஆ வணக்கம்ண்ணே. என்ன இன்னைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, ஆலம்பட்டி போயிட்டு தான் வந்தேன் தினேஷ்.
சரிண்ணே. அதான் ஏன்னா ரெண்டு நாள் அந்த பையனே எனக்கு தொடர்பு கொண்டுட்டே இருந்தான். சரி அண்ணனை தொடர்பு கொண்டு நான் அந்த மாதிரி வேற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு.
ஆ
என்ன வேலையோ.
சொன்னேன் சொன்னேன் எங்க கூட்டத்துல வச்சே சொன்னாங்க.
ஆ இப்போ அந்த அங்கே என்னென்ன சுச்சுவேஷன், எதனால் அங்கே திடீர்னு அவங்க நான் வந்து ச- திடீர்னு விநாயகர் சிலை கொண்டாந்து வச்சாங்க?
அதாவது தினேஷ், இந்த இடம் வந்து மந்த ஊர், மந்த ஆலம்பட்டி.
ம். ம்.
அதாவது திருமங்கலத்துக்கும் நம்ம கல்லுப்பட்டிக்கும் நடுவுல இருக்கு, ராஜபாளையம் பைபாஸ்ல
ஆ அந்த ஆலம்பட்டிங்கிற ஊர்.
ஆலம்பட்டிங்கிற ஊர். அந்த ஊர்ல நடுவுல வந்து இப்ப பைபாஸ் வந்துருச்சு.
ஆ ஊருக்கு நடுவுலையேவா?
அப்ப அந்த ஆமா நடுவுல வந்துருச்சு.
ஆ.
ஃபர்ஸ்ட் இருந்துச்சு சின்ன ரோடு, இப்ப அதே ரோட்டை அகலப்படுத்திட்டாங்க.
ஆ.
அப்ப அந்த ரோடு அகலப்படுத்துறப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பின்புறம் இருக்கோம், முன்புறத்துல வந்து கவுண்டர் சமூகத்துக்கு சாவடி அவங்களோட கோயில்லாம் இருந்திருக்கு.
ம்.
இப்ப நேஷனல் ஹைவே வரப்ப அவங்க இது எல்லாம் அடிபட்டுருச்சு.
ம்.
அதோட பின்புறம் நம்மளோட மந்தை இருக்கு.
ம்.
அந்த மந்தையில கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு மேல வந்து நம்ம சமூகம் வந்து அங்க இருக்கிற அந்த மந்தையில வந்து ஒரு பூடை ஒண்ணு இருந்திருக்கு. அது கொஞ்சம் உள்ள போயிருச்சு. அந்த இடத்துல ஒரு க ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பூடை மாதிரி ஒண்ணு வச்சுட்டு அங்கதான் தேங்காய் உடைக்கிறது, அங்கதான் முளைப்பாரி போடுறது, அங்க இருந்து தான் சாமி அழைச்சி ஊர் திருவிழா கொண்டாடுறதே வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த மந்தை மந்தையில மந்தையம்மன் கோயில்னு சொல்லி.
ம். ம்.
இதுல என்னன்னா அந்த ஊர்ல ஒரு திருமண சடங்கு நடந்தா கூட அங்க வந்து வந்து சூடம் பத்தி வச்சு தேங்காய் உடைச்சு தான் ஊருக்குள்ள போறது வழக்கம்.
ம்.
அந்த மந்தை இருக்கிறது. இப்ப இதுல என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா, அந்த ஊர்ல வந்து ஆர் வி சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் இருக்காரு.
ம். ஆ.
அவருக்கு தனிப்பட்ட முறையில நம்ம சமூகத்தின் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம், ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையில அவர் இந்த சமூகத்துக்கு மேல ஒரு சம எப்படி பழி வாங்கணுங்கிற ஒரு முடிவுல இருக்காரு.
ஆ.
இந்த கோயில் விஷயத்துல வந்து இந்த நமக்கு அடுத்த டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி அங்க வந்து நம்ம சமூக மக்களுக்கு திருவிழா வருது.
ஆ.
அதை நடத்த விடாம பண்றேன் பாருன்னு இந்த சண்முகம் சொல்லி இருந்திருக்காப்புல.
ஆ சண்முகங்கிறவரு.
ஆமா, திமுக ஒன்றிய செயலாளர் திருமங்கலம்.
ஆ. ம். ம்.
இதோட விளைவு என்ன பண்ணிருக்காங்க, இந்த சாவடி இவங்க அவங்களோட சாவடி ஹைவே எடுத்து உடைச்சு எல்லாம் மண்ணெல்லாம் போட்டாங்கல்ல, இந்த மண்ணை பத்து இருபது நாளைக்கு முன்னாடி அள்ளிட்டு போய் நம்மளோட மந்தையில தட்டி இருக்காங்க.
ம். ஆ.
அப்புறம் நம்ம மக்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணவங்க முறையிடவுமே அதிகாரிட்ட அதெல்லாம் அள்ளி ரிமூவ் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ.
இப்ப என்ன கேக்குறாங்க, இவங்க என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, இந்த ஆர்வி சம இந்த ஒன்றிய செயலாளரை வச்சு அந்த மந்த இடத்துல நம்ம கோயில் வழிபட்டுக்கிட்டு இருந்து நம்ம முளைப்பாரி வச்சு பாரம்பரிய மரபா திருவிழா நடத்திக்கிட்டு இருந்த இடத்த கைப்பற்றி இவங்க சாவடி கட்ட பிளான்.
ம். ஆ.
யாருக்கு? இந்த மாற்று சமூகத்துக்கு.
ஆ.
இது வரைக்கும் கவுண்டரும் நாயக்கருமே சண்டை போட்டு இவங்களுக்குள்ளேயே சாமி கும்பிடாம இருந்திருக்காங்க பல வருஷம்.
ஆ.
அங்க இருக்கிறதே ஒத்த ஒத்த வீடு, மத்த சமூகம், இவங்க ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட வீடு, அவ்வளவுதான்.
ஆ.
இந்த கொடுமையில முந்தா நேத்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிரச்சனை பண்ணவுமே தாலுகா ஆபீஸ்ல பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கு.
ம். ம்.
அதுல அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாரம்பரிய முறை இவங்க திருவிழா நடத்துறாங்க, வைக்கிறாங்க, இரு தரப்புலயும் வந்து எதிர்ப்பு வருதுன்னு மட்டும் பதிவு பண்ணிருக்காங்க தாசில்தார்ட்ட.
ஆ.
பதினெட்டு நடக்குது, பத்தொன்பது போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க.
ம். ம்.
மதுரை ADSP வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க இப்பயே சிலையை கொண்டு போய் உள்ள வச்சாதான் இது ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்.
ம்.
போலீஸ் பாதுகாப்போட நம்ம நம்ம கூட்டத்துக்கு பக்கத்திலேயே கொண்டு போய் ஒரு விநாயகர் சிலையை வச்சுட்டாங்க.
ஆமா, அந்த வீடியோவும் பார்த்தேன்.
விநாயகர் சிலையை வச்சதை விட நம்ம கூட்டத்து மேலேயே காலை வச்சு ஏறி அவன் டான்ஸ் ஆடுறானுங்க.
ஆ.
இதையும் அந்த ADSP பாத்துக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க என்னன்னா மத்த போலீஸே முகம் சுளிக்கிற அளவுக்கு இந்த ADSP நடந்துட்டு இருக்காரு.
ம்.
அதாவது இப்ப மதுரையிலேயே இருக்கிற ஒட்டுமொத்த காவல்துறையே ஓரளவுக்கு கிளியரா இருக்காங்க. அந்த திருமங்கலம் மதுரை எஸ்பியா இருக்கட்டும், அந்த ஒட்டுமொத்த காவல்துறையை கலங்கப்படுத்துற விதமா அந்த ADSP இருக்காரு.
ஆ. ஆ.
ரொம்ப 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 ஒஸ்டா இந்த விஷயத்துல நடந்திருக்காரு.
ம்.
இப்ப அந்த பாத்துக்கோ, பத்தொன்பது சிலையை வைக்க வச்சுட்டாரு.
ம்.
அத்துமீறி ஒருத்தவங்க திருவிழா நடத்துற ஒரு இடத்துல சிலையை வச்சு அதை அப்புறப்படுத்த வேண்டியது வருவாய்த்துறை காவல்துறை வேலை தானே.
ஆமா.
இதை எதையுமே செய்யல.
ம்.
இன்னைக்கு பீஸ் கமிட்டி வாங்கங்கிறாங்க.
ஆ.
நம்ம மக்களும் போய் பேச்சுவார்த்தை கேட்டா அவர் அந்த ADSP சொல்லியிருக்காரு, அரசு நிலம் நான் பார்த்து எடுக்கிறது தான் முடிவு, இல்ல நான் வேலையை போட்டு எல்லாரையும் வெளியே தள்ளி விட்டுருவேன், யாரும் எங்களை கேட்க கூடாது, நான் பார்த்து கொடுக்கறது தான் எல்லாமே, இதுல நீங்க எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு இடமே இல்ல.
ம். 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 ம்.
எப்படி அப்படி அந்த அளவுக்கு.
ஓ! இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்களா?
அப்ப நம்ம பீஸ் கமிட்டி மீட்டிங் அட்டன் பண்றோம், நம்மளுக்கு உள்ள போய் பேசுறாங்க. அதுல ஒரு சில விஷயங்களை என்ன பண்றாங்கன்னா, தற்போது வழிபட்டு வரும் மந்தை காளியம்மன்லாம் ஒரு வார்த்தையை போட்டு வைக்கிறாங்க, ஆர்டிஓவும் சரி.
ம். ஆ.
அப்ப நம்ம இதெல்லாம் சத்தம் போட்டு அதெல்லாம் தப்பு, எங்களுக்கு அந்த ஆர்டரை மாத்தி கொடுங்க, அந்த விஓ கொடுத்த லெட்டர் எங்களுக்கு ஒப்படைங்க.
ம்.
விஓ வந்து பக்கா ரிப்போர்ட் போட்டிருக்காரு.
ம்.
அவங்க சாலை மறியல் பண்ணதுக்கு ரெண்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அத்துமீறி அவங்க வந்து பாரம்பரியமா ஒரு திருவிழா நடக்கிற இடத்துல போய் சிலையை வச்சு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காங்கன்னா விஓ நல்லா கரெக்டா கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம அதை எழுத்துப்பூர்வமா கொடுத்து நகல் வாங்கியிருக்கோம்.
ஆ.
இன்னைக்குள்ள ஃபீஸ் கமிட்டில என்னென்ன நடந்துச்சுன்னா நாங்க அரசு வந்து அதை வேலி போட்டு எடுக்கிறோம்னு இருக்காங்க. அது அரசு நிலம்னு இருக்கிறதுனால எல்லாம் பேசி முடிவு பண்ணுங்கிறாங்க.
ஆ.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு நமக்கு ஒண்ணுன்னு அந்த சைடு பார்த்தேன்னா ரெண்டு ஆசாரி குடும்பம் இருந்தவங்க, ரெண்டு பிள்ளைமார் இருந்தவங்க, ஒரு தேவர் இருந்தவங்க, அவங்க எல்லாம் ஒரே மேலாதிக்க சமூகமா ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்.
நான் என்ன நீதி என்னன்னு பேசுறதுக்கு இங்க எவனும் இல்ல.
ம்.
எதிர்முனையில இருக்கிறவன் யாரு? தேவேந்திரன். அப்பவா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்குவான்.
ம்.
இந்த மனநிலையில தான் எல்லாரும் இருக்காங்க. நம்ம வேணா எல்லாருமே ஒண்ணு, எல்லா சமூகத்து கூட அரவணைச்சு போவோம், எல்லாரும் நம்ம வந்து இனிமேல் ஒற்றுமை. ஆக இவங்க யாரும் அந்த மனநிலையிலே இல்ல.
ஆ. நம்மள வீழ்த்துறதுக்கு, நம்மள்ட்ட இருக்கிறதுக்கு அந்த மத்த கம்யூனிட்டிலாம் ஒண்ணு சேர்த்துக்கிறாங்க.
பத்து எல்லாம் அவங்க ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு வந்துட்டாங்க.
ஆ.
அப்ப இவங்க எல்லாம் என்ன மனநிலை? நான் என்ன கேட்கிறேன், அதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு மனசாட்சி இல்லையா? இத்தனை வருஷமா நீ அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த, ஆனா எங்க கூட சண்டைங்கிறப்ப அங்க நீ கை கோர்க்கணுங்கிற மனநிலையில தானே நீ இருக்க. அது அப்ப என்ன மனநிலைன்னா நம்ம மேல இருக்கிற அந்த ஒரு முத்திரை எஸ்சி. அதான் அந்த பட்டியல் உடைக்கிற வரைக்கும் அடுத்த தலைமுறையும் பெரிய சிக்கல்ல தான் மாட்டும். உம் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வழியா அந்த நான் உள்ளிருப்பு போராட்டம் எனக்கு வந்து நீ என்ன நடந்துச்சோ அதை ஆவணப்படுத்தி கொடுன்னு கேட்டேன். என்ன நடந்துச்சு, என்ன என்னைக்கு அவங்க உள்ள வந்தாங்க, என்னைக்கு வந்து அவங்க வந்து சிலைக்குள்ள உள்ள வச்சாங்க அப்படிங்கறத வந்து கரெக்டா கரெக்டா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு.
அதோட இப்ப அதோட தன்மை என்னென்ன இருக்கு அதுக்கப்புறம்
அதாவது தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா வந்து அதாவது என்ன என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறத வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க அவங்க. என்னன்னு சொன்னா நம்ம மக்கள் தரப்புல இருந்து எல்லாம் சொல்லிட்டோம். அவங்க வந்து புடிச்ச புடியிலேயே அவங்க நிக்கிறாங்க. நாங்க வேலியை போடுவோம், இதை தவிர நாங்க எதுவும் பண்ணா வேலியை போட்டுக்கோங்கன்ட்டோம். ஆனா வேலியை போட்டுறப்ப இப்ப எனக்கும் அவங்களுக்கும் சமாதான கூட்டம் நீங்க அழைச்சீங்கல்ல, என்ன பிரச்சனைக்காக சமாதான கூட்டத்துக்கு அழைச்சீங்க? அத நீங்க தெளிவா சொல்லணும்ல அந்த அந்த ஆர்டர்ல. அது இல்லாம அவங்க சிலை வச்சாங்க, இவங்க கூட வச்சாங்க, யாரும் கும்பிடக்கூடாதுன்னா இதே என்ன அர்த்தம்? நான் எத்தனை வருஷமா வழிபட்டேன், அவன் என்னைக்கு வந்து சிலையை வச்சாங்க, எதனால சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சு, எதுக்காக இந்த பிரச்சனை எல்லாத்தையும் எழுதி எழுதி எங்களுக்கு ஆர்டர்ல கொடுங்கன்னு கேட்டா எனக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது மொத்தத்தையும் இனி நம்ம வாங்கி நம்ம நீதிமன்றத்தை உரிமை நீதிமன்றத்தை நாடுறதுக்கு ரெடியா இருக்கும்.
இப்ப இங்க பொது இடத்துல ஒரு இடத்துல வச்சோம்னு சொன்னாங்கல்ல, அந்த விநாயகர் சிலையை எடுத்துட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் எடுக்கல, அதோட சேர்த்து நம்ம ஒன்னா சேர்த்து வெளி போடுறாங்க. இன்னொரு
மொத்தமாவே யாருமே வழிபடாத அளவுக்கு வெளி போடுறாங்களா?
ஆமா, வெளி போடுறாங்க.
நீங்க யாருமே வந்து கும்பிட வேணாம், அது பொதுவாக சும்மா அப்படியே இருந்து போகுது.
அது இது தர்மமே கிடையாது, இது இது அரசாங்கமே கிடையாது. அது எப்படி நான் இன்னொரு வருஷம் வழிபட்டதை நீ இன்னொருத்தன் கொண்டு வந்து சிலையை வச்சோடனே வந்து நீ வந்து இது பண்ணுவியா? இது என்னமோ வந்து ராமர் கோயில்காரன் வந்து பாபர் மசூதி ராமர் கோயில் முன்னாடி இருந்துச்சு இடிச்சேன்னு சொன்ன கதையால இருக்கே. அப்ப இந்திய அரசாங்கத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டமா? நான் வழிபட்டதை இந்த என் ஜாதி என் சமுதாயத்துக்காரன் அங்க கும்பிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்கு நீ வேலி போட்டிருக்க. உத்தபுரத்துல போட்ட செவுரா இருக்கட்டும், சமுதாயத்துல போடுற எல்லாமே இதுவும் ஒரு அரசாங்கம் போட்ட ஒரு தீண்டாமை வேலி தான்.
நவீன
இது ஆமா, அரசாங்கம் போட்ட நவீன தீண்டாமை வேலி ஆலம்பட்டியில இப்ப இந்த வருஷத்துல போட்டிருக்காங்க இந்த தேதிக்கு. நம்ம அப்ப இந்த தீண்டாமை வேலியை எப்படி அப்புறப்படுத்தணும் நமக்கும் தெரியும். கேட்டா அரசு நிலங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த சமூக மக்களோட ஆலயங்கள் இருக்கிறது எல்லாமே அரசு நிலம். அப்ப அரசு நிலத்திட்ட கோயில்ல அந்த கோயில்ல எங்களுக்கு வழிபடுறது கூட.
எங்க கோயில் எங்க கோயில் எல்லாம் பட்டா என் பாட்டனும் பூட்டனும் இந்த குடும்பம் அந்த குடும்பம் அவன் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து பட்டா வாங்கி கோயில் கட்டி வச்சிருக்கான்.
ம்.
எப்படி எந்த ஊர்லயும் தேவேந்திரன் வாழ்றது மட்டும் புறம்போக்குல இருக்க மாட்டான்.
ம்.
அவன் ஆண்டாண்டு காலமா உழுத இடத்துலதான் இருப்பான், இல்ல அவனோட முன்னோர்கள் இடத்துலதான் இருப்பான்.
ம்.
நமக்கு அந்த அந்த எப்படி இடத்த ஆட்டை போடுறது, எப்படி கோயில் நிலத்தை எப்படி ஆட்டை போடுறது, புறம்போக்கு இடத்த ஆட்டை போடுறதுங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
இது உண்மையிலே சொல்றேன், இது வந்து மாவட்டம் மதுரை மாவட்ட வருவாய்த்துறைக்கே பெரிய களங்கமான விஷயம்.
ம்.
அவங்க வேலி போட்டது மிகப்பெரிய தவறு.
ஆ.
இதுக்கு நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு என்னங்கிறத நீதிமன்றத்துக்கு வழக்கும் பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நகரலாம்னு முடிவு எடுத்திருக்கு.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
விடுற மாதிரிலாம் இனி இல்ல.
ம்.
விட்டு விட்டு இங்க அங்க புடிச்சு இங்க புடிச்சு நான் என்ன கேக்குறேன், இதே நம்ம அவங்க அந்த இடத்துல வழிபட்டு நம்ம கொண்டு போய் சிலையை வச்சிருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்த தேவேந்திர குலம் அந்த ஊர்ல இருந்த இளைஞர்கள் மேலையும் பெண்கள் மேலையும் வழக்கு போட்டு ஊரே காலி பண்ணிருப்பான், அடுத்த கொடியங்குளம் ஆக்கியிருப்பான்.
கண்டிப்பா.
ஆஹ்
அதான் நடக்கும். காவல்துறை காவல்துறை நம்ம மக்கள் மீதுன்னா மட்டும் தான் கால்ட்டு அடக்குமுறை பண்றது தான்.
இல்ல, இது எதை நோக்கி போகுதுன்னே தெரியல.
ம்.
நம்ம நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
நம்ம வந்து அப்படியே ஆச்சா பூச்சா அங்க இங்கன்னு எல்லாம் நம்ம பத்து நூறு அமைப்பு ஆய் பேசிட்டு இருக்க வேண்டியதானா.
ம்.
இங்க தேவேந்திரனுக்கு பாதுகாப்புங்கிறதே கிடையாது.
ம். அந்த ஊர்ல.
இந்த ஊர்ல இல்ல. நான் ஓப்ப எங்க எங்கதான் எதை எதைத்தான் செய்ய விடுறாங்க.
ம். கண்டிப்பா.
என்னைக்கு என்னைக்கு எங்க ஒருத்தனை தொட்டாலும் தமிழகம் முழுக்க வந்து நியாயமான விஷயத்துக்கு, அதுக்காக எங்க நடக்க அதர்மமான விஷயங்களுக்கு தனி மனித விரோத கொலைகளுக்காக நான் சொல்ல விரும்பல.
ம்.
ஒட்டுமொத்த சமுதாயமும் வஞ்சிக்கப்படும் போது எல்லாரும் எந்திரிக்கணும்ல.
கண்டிப்பா.
அதுக்கும் நம்ம அமைதி காத்தோம்னா என்ன ஆகுறது?
ஆ. சரி.
சரியான ஏற்கோட்டுல போறோம்.
ம்.
நம்ம இப்ப நமக்கு கடைசியா இப்ப கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு வருஷமா நீதிமன்றம் மட்டும்தான் நமக்கு ஏதோ கொஞ்சம் ஆறுதலா ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இதையும் நம்ம கொஞ்சம் நம்பி அது என்னங்கிறத நம்ம சரியான பாதையில பண்ணுவோம் அப்படின்னு மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு. எக்காரணத்தை கொண்டு இத்தனைக்கும் அந்த A D S P எப்படியாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி நம்ம மக்களை வம்புழுக்க வச்சு எப்படியாவது எமோஷன் ஆக்கி நம்மளை ஏதாவது ஒரு ட்ரிகர் பண்ணி ஒரு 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 எதையாவது ஏற்படுத்த வச்சு ஒரு வழக்கு போடலாங்கிற முயற்சியில எவ்வளவோ அவர் முயற்சி பண்றாரு.
ஆ.
ஆனா நம்ம அந்த ஆலம்பட்டி ஊர் பெண்களும் சரி ஆண்கள் இளைஞர்கள் ஊர் மக்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
ஒரு சிறு விஷயத்துல கூட நம்ம வந்து சட்ட சிக்கல்ல மாட்டக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
ஆமா. அப்படியே இருந்திருந்தா நேரம் கழட்டு அவங்க ஏதாவது அந்த அன்னைக்கு அந்த சிலை வைக்கும்போதே ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்கல்ல.
அந்த ஊரு அவ்வளவு போல்டா எல்லாத்தையும் அந்த ஊர்ல அவ்வளவு வழக்க சந்திச்ச ஊரு, எதுக்கு சளைச்ச ஊர்லாம் கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு படித்து அதிகமான இளைஞர்கள் வந்துட்டாங்க அங்க.
ம்.
ம்.
நல்ல வழக்கறிஞர்கள் வந்துட்டாங்க.
ம்.
அதனால அவங்க சரியான நேர்கோட்டுல பயணம் பண்றாங்க. அந்த ஊர் சரியான கண்டிப்பா இந்த இந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முடிவு வந்துருந்து நம்ம நீதிமன்றத்துல வாங்கிருவோம்.
சரிங்க, சரிங்க, சரி. ஆ.
என்ன அக்கம் பக்கம் அந்த சுத்து வட்டார ஊர்களுக்கு ஒரு கோரிக்கை தான். திருமங்கலம் ஒன்றியத்துல இருக்கிற நம்ம சுத்து வட்டாரத்துல இருக்க கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இதுல மூலமா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஆலம்பட்டியில இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சோன்னே அந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்க அனைத்து கிராமங்களும் தகவல் கொண்டு என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேணாமா?
கண்டிப்பா.
உடனடியா ஒரு ஊருக்கு நாலு பேராவது வந்து அதை விசாரிச்சு அதுக்கு அடுத்த நடவடிக்கைக்கு வந்து தோள் கொடுக்க வேணாமா?
ம்.
இந்த விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் வந்து இனி விரிவுபடுத்தணும், வேற ஒண்ணும் கிடையாது.
சரிங்க, சரிங்க.
சரி சரிப்பா சரி.
ஆ சரி.